ட்ரம்பின் அடுத்த அதிரடி. ஒரே இரவில் ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்களுக்கு தடை. புதின்க்கு சிக்கலா? உக்ரைன் ரஷ்யா போர் நிக்காம ரொம்ப நாளா போயிட்டே இருக்கு. இதுல உலக பொருளாதாரம் பெரிய பாதிப்பை சந்திச்சிருக்கு. இந்த சண்டையை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும்னு ட்ரம்பின் தலைமையிலான அமெரிக்கா எடுத்த அதிரடி முடிவுதான் இந்த தடை. ரஷ்யாவின் Rosneft மற்றும் Lukoil என்ற ரெண்டு மெகா எண்ணெய் நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை. இந்த தடையால ரஷ்யாவோட பொருளாதாரமே பலவீனமடையும், போருக்கு பணம் திரட்டுறது கஷ்டமாகும்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு. சந்திப்பு ஒத்தி வச்ச மறுநாளே இந்த அறிவிப்பு வெளியானதுல ஏதோ பெரிய ராஜதந்திரம் இருக்கே. ட்ரம்பே இதை மிகப்பெரிய தடைன்னு சொல்லியிருக்கார். இது அமலாகும் போது இந்த ரெண்டு நிறுவனங்களின் துணை நிறுவனங்கள் வரை எல்லா சொத்துக்களும் முடக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது சரி, இவங்க பேச்சுவார்த்தைக்கு ஆர்வம் காட்டுனாதான் அமைதி திரும்புமாம். மொத்தமா ரஷ்யாவின் நிதி பலத்தையே குறைக்கணும்னு அமெரிக்கா திட்டம் போட்டு களமிறங்கி இருக்கு. ட்ரம்பின் இந்த செயல் உண்மையிலேயே போரை முடிவுக்கு கொண்டு வருமா? உலக அமைதிக்கு இந்த முடிவு ஒரு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்துமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.